கோயிலுக்கு வந்து எங்கள் பாட்டி காலத்துலேருந்து வரோம். திருவேற்காடுல தான் வந்து karumariamman வந்து இருந்தாங்க. அப்போத்துலேருந்தே வந்து எங்கள் பாட்டி வந்து இப்போ ஃபோர்த்து ஜென்ரேஷனாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். திருவேற்காடு karumariamman வந்து நம்ம மதுரமுத்து சுவாமிகள் மூலமாக இங்கே என்னுடைய பாதம் இருக்குது, இந்த மலையில் இங்கே நான் சுயம்புவாக இருக்கேன்னு வாக்கு வந்து இங்கே வந்து பார்க்கும் போது தான் இங்கே சுயம்புவாக சொரூபினியாக வந்து அம்மாவை வந்து தோண்டி எடுக்கும் போது இருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து பாதமும் இந்த மலையில் வந்து பதிச்சிருக்காங்க. அதையும் சுவாமி வந்து பார்த்துருக்காங்க. அங்கே பூஜை வந்து ரெகுலராக நடந்துட்டுருக்கு. சுவாமியை வந்து கும்பிட்டு இங்கே இந்த கோயிலில் என்ன கிடச்சிது, அந்த கோயிலில் என்ன கிடச்சிதுன்னு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நாங்கள் திருவேற்காடுலேருந்து கும்பிட்டுலேருந்து இன்ன வரைக்கும் இங்கே நின்று பேசுகிறேன்னா அதுக்கு வந்து என்னுடைய திருமணம்லேருந்து, எனக்கு பிறந்த குழந்தையிலேருந்து, என்னுடைய ஜாப்லேருந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் நான் வந்து சுவாமிக்கிட்ட வேண்டி நிறைவேறின விஷயங்கள். ஸோ நிறைய பக்தர்கள் எங்களோட நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய அதிசயங்கள், நல்ல வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். நான் வந்து ஃபாரினில் வந்து என்னுடைய மாஸ்டர்ஸ் டிகிரிலாம் பண்ணியிருக்கேன். நான் அங்கே படிக்கும் போது வந்து எனக்கு வந்து எல்லாருமே வந்து அங்கே ஜெர்மன் அந்த மாதிரி பீப்புளெலாம் இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்னுடைய ஒரு ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸாக ஆகணுன்ட்டு நான் ரொம்ப வந்து வேண்டியிருந்தேன். பட் எல்லோரும் அந்தந்த நேஷ்னாலிட்டிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து கிடைக்கும்ன்ற மாதிரி என் கனவுல வந்து அவங்க சொன்னாங்க. அது எனக்கு நிறைவேறுச்சு. நீங்கள் எந்த ஒரு பரிகாரமோ இது பண்ணால் அது நடக்கும், அது பண்ணால் இது நடக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அம்பாளை வந்து வழிபட்டாலே நீங்கள் வந்து நிறைய டிஃப்ரென்ஸை வந்து உங்கள் லைஃப்பில் பார்ப்பீங்க.